பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சேலம் மாநகராட்சி கமிஷனராக IAS அல்லாத அதிகாரியான இளங்கோவன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதில் விதிமீறல் நடந்துள்ளது. ஆட்சியாளர்களின் விருப்பங்களை எதிர்கேள்வி எழுப்பாமல் நிறைவேற்றுபவர் என்பதால் அவர் நியமிக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. நகர்ப்புற உள்ளாட்சிகளின் நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கு பதிலாக முறைகேடுகளின் களமாக மாற்ற தமிழக அரசு முயல்வது கண்டிக்கத்தக்கது என்றும், சேலத்தைப் போலவே மிக முக்கிய மாநகராட்சிகளின் கமிஷனர்களாக IAS அல்லாத அதிகாரிகள் சமீப காலமாக நியமிக்கப்படுகின்றனர். தமிழகத்தில் ஆண்டுக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல் வரி வருவாய் ஈட்டும் மாநகராட்சிகளில் ஒன்றான ஓசூர் மாநகராட்சி கமிஷனராக இருந்த ஸ்ரீகாந்த் கடந்த ஜனவரியில் ஈரோடு மாநகராட்சி கமிஷனராக மாற்றப்பட்டார். அதன்பின் அவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். தற்போது ஓசூர், ஈரோடு மாநகராட்சி கமிஷனர்களாக IAS அதிகாரி அல்லாதவரை நியமிக்க முயற்சிகள் நடப்பதாக கூறப்படுகிறது. இதன் பின்னணியில் உள்ள காரணங்கள் தமிழக நலனுக்கு நன்மை சேர்ப்பதாக இல்லை. இளம் IAS அதிகாரிகள் முறைகேடுகளுக்கும் விதிமீறல்களுக்கும் உடன்பட மாட்டார்கள் என்பதால் IAS அல்லாத அதிகாரிகளை நியமிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக நேர்மையான அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை என்பதை சேலம் கமிஷனர் இளங்கோவன் நியமனத்தில் தமிழக அரசு காட்டிய வேகமும் விதிமீறல்களும் உறுதி செய்கின்றன என்றும், நேர்மையான அதிகாரிகளுக்கு தண்டனை பதவியும் முறைகேடுகளுக்கு ஒத்துழைக்கும் அதிகாரிகளுக்கு செல்வாக்குள்ள பதவிகளும் வழங்கப்படுவது நல்லாட்சியின் அடையாளம் அல்ல. தமிழகத்தில் உள்ள 25 மாநகராட்சிகளில் 13 மட்டுமே IAS அதிகாரிகள் கமிஷனர்களாக உள்ளனர். அனைத்து மாநகராட்சி கமிஷனர் பணியிடங்களுக்கும் நேர்மையான இளம் IAS அதிகாரிகளை நியமிக்க வேண்டும். சேலம் மாநகராட்சி கமிஷனர் இளங்கோவன் நியமனத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாசின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 10 மாவட்டங்களில் 50 இடங்களில் நேற்று காட்டுத்தீ ஏற்பட்டதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் குளிர்காலம் முடிந்து கோடைக்காலம் துவங்கும் சமயத்தில் பல்வேறு வனப்பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்படுவது வழக்கம். இதை தடுக்க தமிழக வனத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இருப்பினும் நெடுஞ்சாலைகளை ஒட்டிய வனப்பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்படுவது அதிகரித்து வருகிறது. இந்திய வன ஆராய்ச்சி நிறுவனம் செயற்கைக்கோள் வாயிலாக கண்காணித்து காட்டுத்தீ ஏற்பட்ட இடங்கள் குறித்த தகவல்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் நேற்று ஒரே நாளில் நீலகிரி, திருப்பூர், தேனி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் 50 இடங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டது. இந்திய வன ஆராய்ச்சி நிறுவனம் வாயிலாக பெறப்பட்ட தகவல் அடிப்படையில் அந்தந்த மாவட்ட வன பணியாளர்கள் சென்று தீயை விரைந்து அணைத்தனர். இதனால் காட்டுத்தீ தொடர்ந்து பரவாமல் கட்டுப்படுத்தப்பட்டது என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க கோவை வந்த மகாராஷ்டிர மாநில ஆளுநர் CP Radhakrishnan விமான நிலைய செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எந்த மொழியை யார் கற்க வேண்டும் என்பதை மாணவர்கள் தீர்மானிக்கட்டும் என்று கூறினார். தமிழகத்தில் தமிழ் மொழி வாயிலாக கற்க வேண்டும் என்பதைத்தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் தமிழில் கல்வி கற்பது மறைந்து வருகிறது. அதை தடுக்க வேண்டுமானால் புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும். மும்மொழி கொள்கையின்படி மூன்றாவது எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்கலாம். ஹிந்தி உட்பட எந்த மொழியும் திணிக்கப்படவில்லை. அதற்காக ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. வட மாநிலத்தவர் தமிழைத்தான் கற்க வேண்டும் என எப்படி கூற முடியும்? இந்தியை கற்க வலியுறுத்த முடியாத அரசு தமிழை மட்டும் கற்க வேண்டும் என கூற முடியாது. பிற மொழி வேண்டுமென்றால் அம்மொழி கற்றுத்தரப்படும். தேசிய கல்விக் கொள்கை அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானதே. தமிழகத்திற்கு மட்டுமல்ல, வட மாநிலத்தவர் தமிழ் கற்க விரும்பினால் கற்றுத்தரப்படும். திணிக்க முடியாது. யார் மீதும் மொழியை திணிக்க கூடாது என்பதுதான் புதிய தேசிய கல்விக் கொள்கை. பாலியல் துன்புறுத்தல் தமிழகத்தில் பரவலாக இருந்து வருகிறது. போதைக்கு இளைஞர்கள் அடிமையாவதே இதற்கு காரணம். எனவே போதைப் பொருட்களுக்கு எதிராக தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மொழி வேண்டாம் என கூறுவதே அரசியல்தான். எந்த மொழியை யார் படிக்க வேண்டும் என்பதை மாணவர்கள் மத்தியில் விட்டுவிட வேண்டும் என்றும் CP Radhakrishnan கூறியுள்ளார். அடுத்த 10 ஆண்டுகளில் தமிழக அரசியலே மாறும் என்று ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 1967க்கு பின் அரசியல் சாக்கடையாக மாறிவிட்டது. அந்த காலகட்டத்தில் கோவிலுக்கு செல்ல முடியாது. குங்குமம் வைத்து சென்றால் காரி துப்பினர். மாநிலம் முழுவதும் தேச விரோத செயல்கள் தலைவிரித்து ஆடின. தர்மம், நாட்டுப்பற்று, ஆன்மீகம் போன்றவற்றை விட்டால்தான் அரசியல் என்ற நிலையை உருவாக்கிவிட்டனர். அதை மாற்ற நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டோம். எம்ஜிஆர் வெளிப்படையாக மூகாம்பிகை கோவிலுக்கு சென்றார். நாங்கள் நினைத்த சமூக மாற்றம் எப்போதோ வந்துவிட்டது. ஆனால் திராவிட கட்சிகளின் அரசியலிடம் இருந்துதான் மாற்றம் வரவில்லை. எல்லாவற்றையும் மாற்ற ஒரு புள்ளி தோன்ற வேண்டும். தற்போது அது தோன்றி உள்ளது. எதையெல்லாம் சொல்லி திராவிட கட்சிகள் மக்களை ஏமாற்றியதோ அவையே அவற்றை அழிக்கும் சக்தியாக மாறும். இன்னும் 10 ஆண்டுகளில் திராவிட கட்சிகளுக்கு மதிப்பு இருக்காது. தமிழக அரசியலே மாறும். நாட்டில் தர்மம் சிதையும் போது அதற்காக மௌனமாக இருப்பவரே அதர்மவாதி என்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி பேசியுள்ளார். பொதுவாக கல்லையும் கரைய வைக்க முடியும் என்பர். ஆனால் தமிழக அரசின் மனசாட்சியை தட்டி எழுப்ப முடியவில்லை என அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தலைவர் பெருமாள் பிள்ளை தெரிவித்துள்ளார்.